இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். நீ வாழும் வாழ்க்கைதான் இது வாடகை வீடுதான். நீ வாழும் வாழ்க்கைதான் இது வாடகை வீடுதான். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்தில் பரிசேயரில் நிக்கதேமு என்கிற பெயர் கொண்ட ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, யூதர்களில் அதிகாரியாய் அவன் இருந்தான். நிக்கதேமு ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சந்திக்க விரும்பினான். இரவு நேரத்திலே நிக்கதேமு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரபி என்பதை நாங்கள் அறிவோம். தேவன் ஒருவனோடு இருக்காவிடில் இவ்விதமான அதிசயமான காரியங்களை செய்யக்கூடாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடையாளத்தை குறித்து பேசும்போது பரிசேயனாகிய நிக்கதேமு அவன் இதை அறிந்து கொண்ட போது அவர் மூலமாய் செய்யப்பட்ட ஆச்சரியமான காரியங்களை அவர் அநேக மனிதர்கள் மத்தியிலே, தேவ ஆலயங்களிலே, சகல யூதர்கள் மத்தியிலே காணும்படி அவர் வெளிப்படுத்தினார். அந்த ஆச்சரியமான அடையாளங்களை கண்டு நிக்கதேமுவுக்கு இது நிச்சயமாய் தெரிய வந்தது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று. நிக்கதேமு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சொல்லுகிறான், ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட போதகர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நிக்கதேமு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமலே அவரை குறித்து அதிசயமாக சாட்சி கொடுக்கிறான். அவன் சொல்லுகிறான், இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர். உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டார். நிச்சயமாக ஆச்சரியமான காரியங்களை, அடையாளங்களை காண்பிக்கும்படியாக வந்தார். தேவனிடத்திலிருந்து இதற்காகவே அவர் வந்தார். நம்மை போல பாவிகளை, நானும் நீங்களுமான பாவிகளை இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி வந்தார். தேவனிடத்திலிருந்து அவர் அனுப்பப்பட்டார். தேவனால் அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரனாய் அவர் இருந்தார். சகல மனுஷனுடைய பாவங்களிலிருந்து அவர்களை விடுதலை செய்யும்படியாக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். இப்படிப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.